Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கொங்குநாடு ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறதுக்காக நான் 1 கிலோ நாட்டுக்கோழி வாங்கி இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நாட்டுக்கோழின்றப்ப வேகிறது கொஞ்சம் லேட்டாகும், அதனால் சின்ன சின்ன பீஸாக போட்டு எடுத்து வச்சுருக்கேன். சின்னதாக இருக்கும்போது ஈஸியாக இருக்கும் வேகிறதுக்கு. இப்போ இந்த கோழி குழம்புக்கு நம்ம மசாலா வறுத்து தான் அரைக்க போகிறோம். என்னென்ன மசாலா போடணும் அப்படிங்கிறத அடுத்தது பார்ப்போம். வானல் சூடு பண்ணியிருக்கேன் மசாலா வறுக்கிறதுக்கு. இதுக்கு 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னீங்கன்னா, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 1 கிலோ கோழிக்கு நான் சொல்கிற அளவு கரெக்டாக இருக்கும். கம்மியாக எடுத்திங்கன்னா அரை கிலோ எடுத்திங்கன்னா குறைச்சிக்கோங்க. மல்லி 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 8 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகா வந்து 8 காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். ஏன்னா இஞ்சி பூண்டு மிளகு சீரகத்துலலாம் காரம் இருக்கும், அதனால் 8 காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கேன். அப்புறமா நடுவில் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா நம்ம தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 4 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 4லேருந்து 5 வரைக்கும் கிராம்பு எடுத்திருக்கேன். ஒரு 2 பட்டை துண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்ததால் 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே வானலில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். ஃப்ளேம் கம்மியாக வச்சுட்டு வறுக்கணும், இல்லைனாக்கா டக்குன்னு கருகி போயிடும். இது வறுபட்டதும் அது கூட சேர்க்க வேண்டிய பொருள். இது வந்து ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் இருக்கும், உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு உரித்து எடுத்து வச்சுருக்கேன். 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது வறுபட்ட உடனே இது கூடயே போட்டு இதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒன்றா மிக்சியில் போட்டு பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடணும், அரைச்சிட்டு வந்துடணும். அதுதான் சிக்கன் குழம்புக்குள்ள மசாலா. கொங்குநாடு ஸ்டைல் மசாலான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மசாலா அரைச்சி போட்டாக்கா தான் அந்த டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னாக்கா கலர் மாறிடும், டேஸ்ட்டும் மாறிடும். இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை போட்டுடலாம், பூண்டையும் போட்டுருவோம், இஞ்சி போட்டுருவோம். இது ஃபஸ்ட்டு வதங்கட்டும், லாஸ்ட்டில் தக்காளியை போட்டுருவோம்.
இது வறுபடுறப்பவே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும் அரைக்கும் போது. சிக்கன் குழம்புல நிறைய வெரைட்டி இருக்குது. அது என்னோடய பிளேலிஸ்ட்டில் நிறைய இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன் என்னோடய சிக்கன் ரெசிபிஸு. நீங்கள் அதை டச் பண்ணிங்கனாலே தெரியும் சிக்கனில் அத்தனை ரெசிபிஸ் இருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ செஞ்சு சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா சிக்கனை ஒரே மாதிரி வச்சு சாப்பிடும்போது நம்மளுக்கு பிடிக்காது இல்லைங்களா? எப்பயுமே சிக்கன் ஒரே ஸ்டைலில் நிறைய வெரைட்டி இருக்குது என்னோடதில், என்னோடய பிளேலிஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் லெட்டர்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணாலே சிக்கன் ரெசிபிஸ்க்கு போயிடும். அது தக்காளியை இப்போ சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை மிக்சியில் நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். இதுக்கு மேலே வறுத்தோன்னா டேஸ்ட் மாறிடும். இது மாதிரி அரைச்சி ரெடி பண்ணிக்கணும். இதுதான் சிக்கன் குழம்புக்குள்ள மசாலா. அதே வானல்லையே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணணும் நாட்டுக்கோழிக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும் அப்போ தான். அதுவும் இல்லாமல் நாட்டுக்கோழி ரொம்ப உடம்புக்கு சூடு, நல்லெண்ணெயில் செய்யும்போது தான் குளிர்ச்சியாக இருக்கும். நாட்டுக்கோழி உடம்புக்கு ஹெல்தி, அதே சமயம் சூடாகவும் இருக்கும். அது எண்ணெய் சூடாயிருச்சு. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு 4லேருந்து 5 கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் போட்டுக்கிறேன். ஏலக்காய் கிராம்பெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போடும்போது தான் நல்ல வாசமாக இருக்கும். ஒரு 100 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ சிக்கனை இதில் சேர்த்துருவோம்.
கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலே வதக்குங்க, அதுலேயே கொஞ்சம் வெந்து போயிடும். எடுத்தோடனே தண்ணி ஊற்ற வேண்டாம், இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். எண்ணெயில் ஃப்ரை ஆகும்போது சீக்கிரமாக அந்த சிக்கன் வந்து வேகும். அது நாட்டுக்கோழி இல்லைங்களா, அது வந்து என்ன பண்ணும், வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும் நிறைய. கிளறி கிளறி விட்டு கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு 5 நிமிஷம் அது இப்படியே இருக்கட்டும். சிக்கன் கொஞ்சம் வெந்துருச்சு. 5 நிமிஷம் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டதால் இதுலேயே கொஞ்சம் வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா மசாலாவை இது கூட சேர்த்துருவோம். இப்போ தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சியை கழுவிட்டு அதிலே கூட தண்ணி எடுத்துக்கலாம். இதில் மசாலாலாம் அப்படியே இருக்குது. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது குழம்புக்கு தேவையான மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். அது மாதிரி தேவையான உப்பு போட்டுக்கலாம். குழம்புக்கு அளவாக உப்பு போட்டுக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். போட்டுட்டு கலந்துட்டு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து பத்தலை அப்படின்னா போட்டுக்கலாம். காரம் பத்தலைன்னா கூட கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைனாக்கா மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மூடி போட்டு மூடிடலாம். நடு நடுவில் கிளறி விட மறக்கக்கூடாது. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒரே மாதிரி வேகும், அடி பிடிக்காது. அதே சமயம் எல்லா சிக்கனும் ஒரே மாதிரி வேகும். இல்லைனாக்கா மேலே உள்ளது வெந்து வேகாமல் இருக்கும், அடியில் இருக்கிற சிக்கன் வெந்திருக்கும். ஒன்று ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் நடு நடுவில் கிளறி விட்டு நல்லா சிக்கன் வேகணும். கால் மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ சேர்க்கக்கூடாது தேங்காவை. முன்னாடியே தேங்காவை சேர்த்துட்டோம்னா குழம்பு வந்து அடி பிடிக்கும். தேங்காய் போட்டோன்னே குழம்பு வந்து திக்காயிடும் பார்த்தீங்களா, அந்த சமயத்தில் அடி பிடிக்கும். அதனால் நம்ம இறக்க போகிற சமயத்தில் தேங்காயை அரைச்சி போட்டால் போதும். இப்போ நான் இதை அரைச்சி ரெடி பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிறேன். சிக்கன் நல்லா வெந்துருச்சு, குழம்பு நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம தேங்காயை போட்டுக்கலாம்.
தேங்காய் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நிறைய போட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப தேங்காவாக இருக்கும், குழம்பு டேஸ்ட் வராது. அதனால் அளவாக போட்டுக்கணும் தேங்காய். ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸ் இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கோங்க. இதுதான் சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், புரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும். அது மாதிரி சப்பாத்தி புரோட்டாவுக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசை ஆப்பம் இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ரெடி ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா கொத்தமல்லி புதினா தூவிடலாம். நம்ம தூவிட்டு லாஸ்ட்டில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் மேலே போட்டுக்கோங்க. இது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கோங்க. இது போட்டால் செம்மையாக இருக்கும். நாட்டுக்கோழி இல்லைங்களா, அப்படியே எண்ணெயில் மிதக்கும் போது தான் அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வைக்கணும். இருங்க வச்சு காமிக்கிறேன். மூடி போட்டு மூடிட்டு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்த்தோன்னா எண்ணெய்லாம் மேலே மிதந்து குழம்பே செம்மையாக இருக்கும். இது வந்து அரைச்சி போடுறதால ரெட்டிஷாக இருக்காது இந்த சிக்கன் குழம்பு, இந்த மசாலா கலரில் தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு 5 நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் பரிமாறுங்க, சாப்பிடுங்க. அப்போ தான் அதோட குழம்பு வந்து ஒரிஜினல் டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். கொங்கு நாடு ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு செம்மையாக இருக்கும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் மிதந்து குழம்பு பார்க்கவே அவ்வளோ டெம்டிங்காக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் எடுத்து காமிக்கிறேன் இப்போது எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெயிலே செஞ்சதால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சாதத்துக்கு நல்லாயிருக்கும், புரோட்டா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும், ஆப்பம் இடியாப்பத்துக்கும் செம்ம மேட்சாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.